liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் தோழர் திரு Vallam Basheer அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
அமித்ஷா அவர்கள் தமிழகம் வருகை தந்தாரு. அந்த மதுரையில அவருடைய பேச்சு தான் ஒரு பரபரப்பா இருக்கு. திமுக ஆட்சியை தூக்கி எறிய மக்கள் காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. எதற்கெடுத்தாலும் ஊழல், ஊழல் என்றால் திமுக தான் அப்படின்னு சொல்லி பல்வேறு விமர்சனங்களை முன்வைக்கிறாரு. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பல்வேறு விமர்சனங்களை வைக்கிறாரு. குறிப்பா 2026ல பாஜக ஆட்சி, அதாவது அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சி அமைவது உறுதி. எப்படி டெல்லியில மாற்றம் ஏற்பட்டதோ, எப்படி ஹரியானா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்கள்ல மாற்றம் ஏற்பட்டதோ, அதே போல தமிழகத்திலும் மாற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அவருடைய பேச்சு குறித்து உங்களுடைய பார்வை?
அவருடைய பேச்சு என்பது வழக்கமான பாரதிய ஜனதா கட்சியினுடைய பேச்சாகத்தான் பார்க்க வேண்டும். சிறப்பு வாய்ந்த பேச்சு என்று அதில் எதிலுமே நான் உள்வாங்கிக் கொள்ளவில்லை. காரணம், வழக்கமாக திமுகவை குற்றம் சாட்டுவது, திமுகவை விமர்சிப்பது, திமுக மீது அவதூறுகளை அள்ளி வீசுவது என்பது பாரதிய ஜனதா கட்சியினுடைய பாணி. அதை அப்படியே செய்திருக்கிறார் அமித்ஷா, அவ்வளவுதான். ஆட்சி மாற்றம் உறுதி, மக்கள் ஆட்சி மாற்றத்தை விரும்புகிறார்கள் என்று இவர் சொல்கிறார். தமிழ்நாட்டு மக்களினுடைய மனநிலை என்ன என்பதை அமித்ஷா அறிந்திருக்கிறாரா, இல்லையே அறியாமலேயே இருக்கிறாரா என்பதற்கு இந்த பேச்சு ஒரு மிக முக்கியமான உதாரணம். இன்றைக்கு அவர் மதுரைக்கு வந்திருக்கிறார். மதுரைக்கு அது வந்ததற்கு காரணமே திமுக மீதான பயம்தான். திமுக தென் மாவட்ட வாக்குகளை பெருவாரியாக பெறப்போகிறது. அதிலும் குறிப்பாக இப்போது பொதுக்குழு என்கிற பெயரால் ஒரு மாநாட்டையே நடத்தி காட்டியிருக்கிறது திமுக. மிகப்பெரிய எழுச்சி தென் மாவட்டத்தில் ஏற்பட்டிருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு. இதை எப்படி சரி செய்வது என்று யோசித்துத்தான் இப்போது மதுரைக்கு வந்து களமிறங்கி இருக்கிறார் அமித்ஷா. இது திமுக மீதான பயம்தான். அமித்ஷா வருகிறார் என்பதை முன்னரே அறிந்து பொதுக்குழுவை மதுரையில் வைத்தார்களா திமுக? இல்ல. திமுக பொதுக்குழு அறிவித்து திமுக பொதுக்குழுவை நடத்தி முடித்ததற்கு பிறகு இங்கே வந்து இப்போ திமுகவுக்கு எதிர்வினை ஆற்றுகிற வேலையை இவர் செய்திருக்கிறார். இதே மதுரையில் நின்று இந்த அரசு எப்படியெல்லாம் செயல்படுகிறது, இந்த அரசை முடக்குவதற்கு யாரெல்லாம் முயற்சிக்கிறார்கள், இன்னும் என்னென்ன பணிகளை செய்ய வேண்டியிருக்கிறது என்பதை ஒரு அறைகூவலாகவே விடுத்தார் முதலமைச்சர். அந்த அறைகூவலை கேட்டுத்தான் இப்போது நாலுக்கால் பாய்ச்சலுக்கு தயாராகி இருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகம். முதலமைச்சரினுடைய பொதுக்குழு உரை எதை உணர்த்தியதோ அதற்கு அப்படியே நேர்மாறாக பேச வேண்டும் என்பதற்காக திமுகவை விமர்சித்துக் கொண்டிருக்கிறார். ஊழல் நடைபெற்றிருக்கிறது என்று அமித்ஷா சொல்கிறார். உள்துறை அமைச்சர் தானே அமித்ஷா, முழுமையான விசாரணைக்கு உத்தரவிடுங்கள், எங்கே ஊழல் நடந்திருக்கிறது என்று அம்பலப்படுத்துங்கள்.
ஊழல் செய்தவர்களை கைது செய்து சிறையில் அடையுங்கள். அதிகாரம் இல்லாதவர்களைப் போல வீதியில் நின்று பேசிக் கொண்டிருப்பது எந்த வகையில் நியாயம்? எல்லா அதிகாரத்தையும் நீங்கள் வைத்திருக்கிறீர்கள். உங்களால் நிரூபித்து மக்கள் மன்றத்தில் அம்பலப்படுத்த முடியும். நீங்கள் அம்பலப்படுத்துங்கள். ஏன் அம்பலப்படுத்துவதற்கு தயங்குகிறீர்கள்? வெறும் வாய்ச்சவடால் மட்டுமே பேசிக் கொண்டிருக்கிறீர்களே, என்ன காரணம்? ஒரு புறத்திலே இந்த செய்திகள் இருக்கட்டும், இன்னொரு புறத்திலே கேட்பதற்கு கொஞ்சம் வருத்தமாக இருந்தாலுமே கூட இந்த நிலை வரும் என்று நாம் முன்பே யூகித்ததுதான். அதிமுக பாஜக கூட்டணி அரசு அமையும் என்று சொல்கிறார் அமித்ஷா. இதை எடப்பாடி பழனிசாமி எப்படி எடுத்துக்கொள்கிறார்? ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி அமித்ஷா வந்து கூட்டணியை உறுதி செய்து விட்டு போனதற்கு பிறகு கூட்டணி அரசு என்கிற பேச்சுக்கே இடமில்லை, அதிமுக தலைமையிலான அரசு ஆட்சி அமைக்கும், அதிலே பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியாக இருக்குமே தவிர அங்கம் வகிக்காது என்று அதிமுக தரப்பிலே பதில் சொல்லப்பட்டது. இப்போது அமித்ஷா மீண்டும் இதே குரலை சொல்கிறார். அன்றைக்கும் அமித்ஷா அதைத்தான் சொன்னார். அமித்ஷாவினுடைய குரலில் மாற்றமில்லை. இங்கே அமித்ஷா தான் பாஸ், எடப்பாடி பழனிசாமி பாஸ் அல்ல என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இன்னொன்று, அமித்ஷா வந்து கூட்டணி அரசு என்று திடமாக அறிவிக்கிறார், திடமாக அறிவிக்கிறார். அதுல ஒரு சின்ன பின்வாங்கல் கூட அமித்ஷா விவகாரத்தில் இல்லை. எப்படி பீகாரிலே ஆட்சியை அமைத்தார்களோ அதுபோல ஒரு ஆட்சியை தமிழ்நாட்டில் அமைப்பதற்கு தயாராகி இருக்கிறார்கள் என்று அமித்ஷாவினுடைய பேச்சின் மூலமாகவே உணர்ந்து கொள்ள முடிகிறது. இதை உணர்ந்தும் வேறு வழி இல்லாமல் வாயை மூடிக்கொண்டு கள்ள மௌனம் காத்துக் கொண்டிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. ஆனா இப்படி பேசுனதே பாஜகவுக்கு செட்பேக்குன்னு தெரியாத அளவுக்கு பேசிட்டு போயிருக்காரு. நீங்க வந்து அதிமுக அரசு அமையும், நாங்கள் அதற்கு துணை நிற்போம்னு சொல்லியிருந்தா கூட அதிமுகவினுடைய வாக்கு வங்கி என்பது ஓரளவுக்கு பலன் அளிச்சிருக்கிறோம் தேர்தல்ல. இப்ப நீங்க கூட்டணி அரசுன்னு அறிவிச்சதற்கு பிறகு இனிமேல் இந்த கூட்டணி அரசு, பாஜக உள்ளே நுழைகிற இந்த வாய்ப்பு, இதையெல்லாம் செய்ய வேண்டுமா என்று அதிமுகவினரே யோசிப்பார்கள். இப்ப வாக்கு வங்கியில பெரிய சேதாரத்தை ஏற்படுத்தி இருக்கிறார் அமித்ஷா. ஏற்கனவே சிதலமடைந்து போயிருக்கிற வாக்கு வங்கி அதிமுகவினுடைய வாக்கு வங்கி, அதை மேலும் சிதலமடைய செய்கிற வேலையை இப்போது அமித்ஷாவினுடைய பேச்சின் மூலமாக அவர் செய்துவிட்டு போயிருக்கிறார். எனவே அமித்ஷாவினுடைய வருகை எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தவில்லை. மாறாக அமித்ஷாவினுடைய வருகை பின்னடைவை தான் ஏற்படுத்தி இருக்கிறது. நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன், அவருடைய திட்டம் என்ன? ஒவ்வொரு முறை அமித்ஷா வருகிற போதும் ஒரு புதிய கட்சி தமிழ்நாட்டில் கூட்டணியில் சேர்ந்ததாக அறிவித்து அந்த கூட்டணிக்கு ஒரு பெரிய ஹைப் கொடுக்கணும். அதுதானே அவங்களுடைய அஜெண்டா. போன முறை வந்தார், அதிமுகவினுடைய கூட்டணியை பிக்ஸ் பண்ணிட்டு போனார். இந்த முறை வந்தா பாமகவினுடைய பிரச்சனைகளை, சச்சரவுகளை தீர்த்து வைத்து மேடையில் பாமக கூட்டணியை கன்ஃபார்ம் பண்ணிட்டு போகணுன்றதுதான் அவருடைய பயண திட்டம். அதற்காகத்தான் தைலாபுரம் தோட்டத்துக்கு குருமூர்த்தியை அனுப்பி வைத்தார்கள். ஆனா நடந்தது என்ன? அந்த கூட்டணி பேச்சுவார்த்தை சமரசத்துக்கு வருவது பின்பு இருக்கட்டும், தந்தை மகன் பேச்சுவார்த்தையே சமரசத்துக்கு வரல. அப்ப இந்த முறை வரும்போது புதிய கூட்டணி கட்சி ஏதாவது சேர்ந்திருக்க வேண்டுமா இல்லையா? சேரல. மாறாக என்ன நடந்ததுன்னா, போன முறை அதிமுக கூட்டணியை உறுதி செய்கிற போது தேமுதிக அதிமுக கூட்டணியில இருந்ததாக தேமுதிகவே அவ்வப்போது இண்டிகேஷன் கொடுத்தாங்க. என்ன சொன்னாங்க? மாநிலங்களவைக்கு எங்களுக்கு ஒரு இடம் தருவதாக கையொப்பமாயிருக்கிறது, எனவே எங்களுக்கு ஒரு இடம் தர வேண்டும். இது தேமுதிகவினுடைய குரல். அப்போ தேமுதிக கூட்டணியில இருக்குதுன்னு தானே மறைமுகமா உணர்த்திக்கிட்டே இருந்தாங்க. ஆனா இப்ப என்ன நிலைமை? அமித்ஷா வருவதற்கு 10 நாட்களுக்கு முன்பு ட்ரெண்ட் மாறிடுச்சே. தேமுதிக தங்களுக்கு தந்த மாநிலங்களவை இடத்தை கூட ஏற்கிறோம் மறுக்கிறோம் என்று சொல்லாமல் அப்படியே கிடப்பில் போட்டதன் மூலமாக நாங்க தேசிய ஜனநாயக கூட்டணியில அங்கம் வகிக்கிறோமா இல்லையான்றதை ஜனவரி தான் அறிவிப்போம்ட்டாங்க. அப்ப எந்த கன்ஃபர்மேஷனும் இல்லை. அப்ப அதிமுகவும் பாஜகவும் தனித்து விடப்பட்டிருக்கு. இந்த தனித்து விடப்பட்டிருக்கிற நேரத்துல அமித்ஷாவினுடைய தாக்கம் என்பது மிகப்பெரிய வருகை என்பது மிகப்பெரிய பின்னடைவைத்தான் அதிமுக பாஜக கூட்டணிக்கு ஏற்படுத்தி இருப்பதாகத்தான் நான் பார்க்கிறேன்.
அமித்ஷாவே சொல்றாரு, திமுகவை அமித்ஷாவால தோற்கடிக்க முடியாது, ஆனா மக்கள் தோற்கடிக்க தயாராகி விட்டாங்க அப்படின்னு தான் சொல்றாரு. மோடி கடந்த நாடாளுமன்ற தேர்தல்ல தொடர்ச்சியாக 5 முறைக்கு மேல வந்தாரு, விவேகானந்தர் பாறையில தியானம்லாம் ஏற்படுத்தினாரு. ஆனா பாஜக தமிழகத்துல ஒரு சீட்டு கூட வாங்கல. இப்ப அமித்ஷா வந்து பல்வேறு மாநிலங்கள்ல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திருக்கிறாரு. இப்ப மோடியை விட அமித்ஷா தான் அதிகமா வராரு. அமித்ஷா வந்தா இங்க ஆட்சியை புடிச்சிடலாங்கிற ஒரு கனவு நம்பிக்கை எல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அமித்ஷா வருகை பின்னடைவைத்தான் ஏற்படுத்துது. அதனாலதான் நான் வந்து போன முறை வந்த போது இருந்ததும் இந்த முறை இருக்கும்போது வரும்போது இருக்கக்கூடிய கூட்டணி நிலவரத்தையும் ஒப்பிட்டு சொன்னேன். அதாவது ஒரு ப்ராக்ரஸ் இருக்கணும்ல கூட்டணிக்குள்ள. இப்ப நீங்க பாருங்களேன், திமுக கூட்டணியில தொடர்ச்சியாக புதிய புதிய கட்சிகள் வந்து சேர்ந்து கொண்டே இருக்குது. ஒரு நாள் அண்ணன் கருணாஸ் வந்தார், இன்னொரு நாள் SDPI கட்சி வந்தாங்க. இப்படி புதிய கட்சிகள் தங்களுடைய ஆதரவை வந்து தந்து கொண்டே இருக்கிறார்கள். ஒரு ஜாம் பேக்டான ஒரு கூட்டணியா இருக்கு தமிழ்நாட்டுல. நீங்க வந்து 10 கட்சி இருக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுல 9 கட்சி திமுக கூட்டணியில இருக்கு. வலுவான கட்சியா சொல்றேன் நான் லெட்டர்பேடு இயக்கங்களை பேச விரும்பல. தமிழ்நாட்டில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த முடியும், ஒரு இம்பாக்டை உருவாக்குற அரசியல் கட்சி யாரு அப்படின்னு நீங்க பட்டியல் போட்டு ஒரு 10 கட்சியை தேர்ந்தெடுத்தீங்கன்னா அந்த 10 கட்சியில 9 கட்சி திமுக கூட்டணியில இருக்கிற கட்சியை பாக்குறோம். அப்ப அதுல ஏதாவது பிளவு ஏற்பட்டு ஏதாவது ஒரு மாற்றங்கள் நிகழ்ந்துருமான்னா இங்க இருக்கிறவங்களுக்குள்ளேயே மாற்றங்கள் நிகழ்ந்தே தவிர வெளியிலிருந்து எந்த மாற்றமும் நிகழல. தேமுதிக இந்த கூட்டணியில இருந்தாங்க. இப்ப தேமுதிக கூட்டணியில இருக்காங்களா இல்லையான்னு தெரியாத நிலைமை உருவாகி போச்சு. இப்ப அமித்ஷாவினுடைய வருகை என்ன மாதிரியான தாக்கத்தை, ஒண்ணு மக்கள் மத்தியில ஒரு பெரிய இம்பாக்டை உருவாக்கணும் இல்லையா? அதுவும் எந்த வகையிலும் உருவாக்கல. இப்ப மதுரைக்கு அமித்ஷா வந்தது தமிழ்நாட்டுல பரவலாக பேசப்படுதா? ஏதாவது ஒரு உற்சாக மனநிலை தமிழ்நாட்டுல இருக்கா? அவருடைய செய்தி ஏதாவது பேசு பொருள் ஆகியிருக்கா? அவருடைய வருகை ஏதாவது மக்கள் மத்தியில போய் சேர்ந்திருக்கா? இல்லையே. எந்தவித தாக்கத்தையும் ஏற்படுத்தலையே, எந்தவித இம்பாக்டும் உருவாகலையே. அப்ப நீங்க வந்து என்ன பயன்? நீங்க வருவதன் மூலமாக என்ன நன்மை விளைஞ்சிட போகுது? நீங்க வந்து பேசிய கருத்துக்கள் தமிழ்நாட்டினுடைய தன்மைக்கு எதிரான கருத்துக்களாக இருக்கு. இன்னொன்று, மக்கள் கம்பேரிட்டிவ்லி பார்ப்பாங்கல்ல சார்.
இதே மதுரைக்கு அருகாமையில் இருக்கிற திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டத்துல பெரிய மழை வெள்ளம் பெய்து மிகப்பெரிய பாதிப்பு ஏற்பட்டுச்சு சார். சென்னையில மிகப்பெரிய பாதிப்பு ஏற்பட்டுச்சு சார். இந்த அமித்ஷா எங்க சார் போனார்? இன்னைக்கு இத்தனை முறை வர்றாங்கல்ல, எலெக்ஷன் ஃபீவர் வந்துருச்சுன்னு ஒண்ணு தொடர்ந்து முகாமிடுறாங்கல்ல, தொடர்ந்து பேச்சுவார்த்தைக்காக வர்றாங்கல்ல, தொடர்ந்து மேடை ஏறுறாங்கல்ல. தமிழ்நாட்டுல வந்து அந்த மழை வெள்ளத்தை பாதிப்பை பார்ப்பதற்கு ஒரு முறை வந்திருக்கலாம்ல அமித்ஷா. நீங்க தரையில இறங்க வேணாம் சார், ஹெலிகாப்டர்ல இருந்தே பைனாகுலர்ல பார்த்திருக்கலாமே என்ன நடந்ததுன்னு. இந்த மக்களை பார்த்து ஆறுதல் சொல்வதற்கு நீங்க வந்திருக்கலாமே, வரலையே. நீங்க அப்பெல்லாம் எங்க போனீங்க? மக்கள் இதெல்லாம் யோசிப்பாங்கல்ல, யார் யா அமித்ஷா, இப்ப என்ன ஐயா வந்தாரு அவரு, இதுக்கு முன்னாடி என்ன ஐயா செஞ்சுக்கிட்டு இருந்தாரு? இந்த கேள்வி எழும்ல. அப்ப நீங்க தேர்தலுக்கு தேர்தல் தான் தமிழ்நாட்டுக்கு வந்து தமிழ்நாட்டுக்கு ஏதோ பெரிய நன்மை செய்வதை போல மேடையில் பேசினா மக்கள் ஏமாந்துருவாங்கன்னு நீங்க நினைச்சீங்களா? இன்னொன்று, தமிழ்நாட்டுக்கு நீங்கள் எவ்வளவு அநீதிகளை இழைத்திருக்கிறீர்கள்ங்கிறத இங்க திமுக அம்பலப்படுத்தி உங்களுடைய முகத்தை வெளிச்சம் போட்டு காட்டிருச்சே, அதுதானே மக்கள் மன்றத்துல போய் சேர்ந்திருக்கு. அப்ப நீங்க வகுக்கிற வியூகம் ஏதாவது மக்கள் மன்றத்துல போய் சேருதா? மக்களிடத்துல எடுபடுதா? எந்த விதமான தாக்கத்தையும் மக்களிடத்துல உங்களுடைய வியூகங்கள் ஏற்படுத்துவதே இல்லை. மாறாக உங்க கட்சிக்குள்ளேயே ஒரு உட்கட்சி விவகாரம் வெளியில தெரிய ஆரம்பிச்சிருச்சே. அமித்ஷா வருகிறார், அமித்ஷாவை வரவேற்பதற்கு எல்லோரும் போகிறார்கள், அண்ணாமலை போகலையே. அண்ணாமலை நேற்று மேடையில் பேசுவதற்கு எழுந்தால் அண்ணாமலை செட்டப் செய்து வைத்த ஆட்கள் ஆரவாரம் செய்கிறார்கள். அது பார்க்கறதுக்கு வெளியில என்ன தோற்றம் ஏற்படுது? அண்ணாமலையினுடைய ஆதரவாளர்கள் தான் பாஜகவில் நிறைந்திருக்கிறார்கள், அண்ணாமலைக்கு தான் பவர் இருக்கு, இது அமித்ஷாவுக்கு எதிரான நடவடிக்கைன்னு அமித்ஷா பாக்குறாரு. நான் வர்றேன், நான் தான் என் ஹீரோ, நான் வரும்போது இருக்கிற ஆரவாரத்தை விட அண்ணாமலை வரும்போது இருக்கிற ஆரவாரம் பெருசா இருக்கு. அண்ணாமலையை தூக்கி எறிந்ததுல அமித்ஷாவினுடைய பங்கு பிரதானமானது. அதற்கு பலர் போய் அமித்ஷா கிட்ட கடிதம் கொடுத்தாங்க. அதுதான் இன்னைக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கிறாரு அமித்ஷா. அப்ப அமித்ஷாவினுடைய நடவடிக்கை தவறோ என்று நினைக்கிற அளவுக்கு உட்கட்சிக்குள்ள ஒரு விவகாரம் போய்கிட்டு இருக்கு. நயினார் நாகேந்திரனுக்கு என்ன மரியாதை இருக்கு அப்படிங்கிறது அவருக்கே தெரியாம ஒரு குழப்பமான மனநிலை இருக்காரு. இதெல்லாம் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுது. இதெல்லாம் சரி செய்ய முடியல, இதெல்லாம் ஒரு பேச்சுவார்த்தையில ஒரு சுமூகமான முடிவுக்கு கொண்டு வர முடியலன்றப்ப நீங்க வந்து உங்களுடைய பயணம் என்ன மாதிரியான வெற்றியை இந்த கூட்டணிக்கு தேடி தரும்னு நினைக்கிறீங்க? நீங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க. பாஜகவுக்கு இருக்கிற இப்ப இருக்கிற எம்எல்ஏக்கள் கூட 2026 தேர்தலில் கிடைக்க மாட்டாங்க. இந்த 4 எம்எல்ஏக்கள் கூட வெற்றி பெறும். மொடக்குறிச்சியில அந்த அம்மா சரஸ்வதி, அண்ணன் நயினார் நாகேந்திரன், காந்தி, வானதி சீனிவாசன் எல்லாம் ஜெயிச்சாங்கல்ல, இவங்க கூட ஜெயிக்க மாட்டாங்க. நீங்க பாருங்க, 2026 தேர்தலில் படுதோல்வியை தான் பாரதிய ஜனதா கட்சி சந்திக்கும். அதிமுக வேண்டுமானால் எங்காவது ஒரு 5-10 இடங்களில் வெற்றி வாய்ப்பை பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனா மக்கள் வீழ்த்துவாங்கன்றார்ல, அதையும் பார்ப்போமே. இவர் சொல்றாரு, இவருக்கே தெரியுது, இவரே ஒரு கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு, அமித்ஷாவால் திமுகவை வீழ்த்த முடியாது. அதாவது வரலாற்றில் முதல் முறையாக அமித்ஷா என்னால் ஒருவரை வீழ்த்த முடியாது என்று ஒப்புதல் வாக்குமூலத்தை கொடுத்தாரு. இவங்க என்ன சொன்னாங்க? ராதா ரவி பேசுனது நினைவு இருக்கா? பாஜக மேடையில 2 கேடி இருக்கிறானுங்க, ஒருத்த அமித்ஷா, ஒருத்த மோடி. பாஜக மேடையில பேசினார் அவரு.
அவனுங்க கிட்ட நீங்க வச்சுக்காதீங்க, அவனுங்க நினைச்சானுங்க உங்களை என்ன வேணுமோ செய்திருவானுங்கன்னு சொன்னான். அந்த கேடியில ஒரு கேடி வந்து சொல்றாரு, என்னால திமுகவை வீழ்த்த முடியாது. இது கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட். இது திமுகவுக்கு கிடைத்திருக்கிற வெற்றி. இதுதான் திமுகவுக்கு கிடைத்திருக்கிற மகத்தான வெற்றி. தேர்தலில் வெற்றி வாகை சொல்லலாம். ஆனா யார் கிங் மேக்கர்னு சொன்னாங்களோ, அமித்ஷா ஃபார்முலா என்று இந்தியா முழுமைக்கும் எது பேசப்பட்டதோ அந்த அமித்ஷா வந்து தமிழ்நாட்டினுடைய பதிமதுரை பெருவழியில் நின்று கொண்டு பேசுகிறார், என்னால் திமுகவை வீழ்த்த முடியாது என்று சொன்னால் திமுக எவ்வளவு பலமாக இருக்கிறது என்று பொருள், திமுக எவ்வளவு மக்களிடத்திலே போய் சேர்ந்திருக்கிறது என்று பொருள், திமுக வீழ்த்த முடியாத பேரியக்கமாக இருக்கிறது என்று பொருள். எனவே அமித்ஷா சொன்னதை போல அமித்ஷாவால் திமுகவை வீழ்த்த முடியாது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. நீங்க நல்லா சொன்னீங்க, மோடியினுடைய வருகை தமிழ்நாட்டில் எந்த தாக்கத்தையும் கடந்த தேர்தலில் ஏற்படுத்தலைன்னு. உண்மைதான். அந்த தாக்கத்தை ஏற்படுத்தாத தன்மையை விட இன்னும் மோசமான சூழல் இப்போது வந்திருக்கிறது என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
இந்த அமித்ஷா வருகை அவ்வளவு எளிதாக கடந்து போக முடியுமாங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. இப்ப அதிமுகவை கூட்டணிக்கு இழுத்துட்டாங்க, பாமக ராமதாசே சொல்றாரு மோடி என்னுடைய நெருங்கிய நண்பருங்கிறாரு, கூட்டணிக்கு வர தயாராக இருக்கிறாங்க, பல்வேறு கட்சிகளை ஒருங்கிணைக்கிறாங்க, மதுரையில மீட்டிங் போடுறாங்க, கொங்கு மண்டலத்துல ஓரளவு வலிமையாக இருக்கும், தென் மாவட்டங்கள்ல வலிமைப்படுத்துவோம்னு சொல்லி ஒரு தேர்தல் கணக்கோட பயணிக்கிறாங்க. இது திமுகவுக்கு ஒரு அச்சத்தை கொடுத்துருக்கோம்ல.
எந்த அச்சத்தையும் கொடுக்கலையே திமுகவுக்கு. திமுகவுக்கு என்ன அச்சம் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க? இவங்க எல்லாரும் சேர்ந்து நின்று தானே சார் 2021 தோல்வியை தழுவுனாங்க. திமுக அந்த தேர்தலை எதிர்கொண்டுதானே வெற்றி பெற்றது. இப்ப திமுக அன்னைக்கு இருந்த நிலைமையை விட இன்னைக்கு இன்னும் கூடுதல் பலத்தோட இருக்கு. புரியுதா உங்களுக்கு? அன்னைக்கு இருந்த பலத்தோடு இவர்கள் இருக்கிறார்களா என்று கேட்டால் இல்ல. அன்னைக்கு ஓ பன்னீர்செல்வம் அதிமுகவுக்குள் இருந்தார், ஒருங்கிணைந்த அதிமுக இருந்தது. பாமகவுக்குள் சலசலப்பு இல்லை. பாஜக இந்த மாதிரியான சலசலப்புகளுக்கு ஆட்படாமல் இருந்தது. இப்ப பாஜகவுக்குள்ள சலசலப்பு, அண்ணாமலை, அண்ணாமலை அல்லாதவர்கள் என்று ஒரு கூட்டம் உருவாகி அந்த கட்சிக்குள்ள ஒரு பெரிய வருத்தமான சூழல் நிலவுற காட்சிகளை நாம பார்க்கிறோம். வெளிப்படையாவே தெரியுது. அமித்ஷாவை வரவேற்க நேற்று அண்ணாமலை வரல. முந்தா நாள் அமித்ஷா வந்து இறங்குகிறார். அமித்ஷா வந்து இறங்குகிற போது எல்லோரும் வந்து நின்று வரவேற்கிறார். இவர் இமீடியட் பாஸ்ட் பிரசிடென்ட் சார், இவரு ஃபார்மர் பிரசிடென்ட், முன்னாள் தலைவர்னு நீங்க பட்டியல் போட்டீங்கன்னா அதுல எல் முருகன் வரமாட்டாரு, தமிழிசை சவுந்தரராஜன் வரமாட்டாங்க, பொன் ராதாகிருஷ்ணன் வரமாட்டாரு, இலா கணேசன் உட்பட யாரும் வரமாட்டாங்க. யார் வருவா? முன்னாள் தலைவர் என்று சொன்னால் நயினார் நாகேந்திரனுக்கு முன்னால் இருந்த தலைவர் அண்ணாமலை தானே. அண்ணாமலை வந்து வரவேற்றுக்கணுமா இல்லையா அமித்ஷாவை? அமித்ஷாவை வரவேற்கிறதுக்கு ஏன் வரல? இப்ப இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு பக்கம் பாட்டாளி மக்கள் கட்சியில கூட்டணி உறுதின்னு சொல்றாங்க. என் மோடி என்னுடைய நண்பர்னு சொல்லலாம், எது வேண்டுமானாலும் சொல்லலாம். ஆனா பாட்டாளி மக்கள் கட்சி அதே தன்மையோடு இருக்கா?
இப்ப பாட்டாளி மக்கள் கட்சியில என்ன நிலைமைன்னா, பாஜகவோடு கூட்டணி போகக்கூடாது என்பது அல்ல நிலைப்பாடு. கூட்டணி பேச்சுவார்த்தையை ராமதாஸ் நடத்துறதா அன்புமணி நடத்துறதா பிரச்சனை. இப்ப அன்புமணி பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு தொகுதி பங்கீட்டுக்கு வந்தாருன்னா ராமதாசினுடைய ஆதரவாளர்கள் அதை எப்படி எடுப்பாங்க? ராமதாஸ் தொகுதி பேச்சுவார்த்தை நடத்தி தொகுதி பங்கீட்டுக்கு வந்தாருன்னா அதை அன்புமணியினுடைய ஆதரவாளர்கள் எப்படி எடுக்க போறாங்க? இப்ப இந்த பிரச்சனையிலிருந்து அவங்க விடுபட்டுருவாங்களா? கூட்டணி அமையும், ஆனா அந்த கட்சி அப்படியே நிலையோடு இருக்குமா? இப்ப கடந்த தேர்தல்ல 2021 தேர்தல்ல இருந்த அதிமுகவினுடைய பலம் இப்ப இருக்கான்னு கேட்டா 100 விழுக்காடு இப்ப இல்ல அதிமுகவுக்கு. அந்த பலம் கொஞ்சம் கொஞ்சமாக சரிந்து போயிருக்கிறது. அந்த வாக்கு வங்கியில் சிதலம் அடைந்திருக்கு. நான் தொடர்ச்சியாக அதை தான் சொல்றேன், அதிமுக வாக்கு வங்கி சிதலம் அடைந்திருக்கு. அதை சீர் செய்யாம நீங்க தேர்தலை சந்திப்பது என்பது எந்த வகையிலும் பயன் தராது. அப்ப இவர்கள் எல்லோரும் சேர்ந்து வந்து களத்தில் நின்றால் அதை பார்த்து திமுக பயப்படுமா? திமுகவுக்கு எந்த சேதாரமும் இல்லை சார். இவங்க சேர்ந்து நிற்கிறது தான் திமுகவுக்கு பலமே. நீங்க நல்லா ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, எந்த பாஜக தமிழ்நாட்டில் தீண்டத்தகாத இயக்கம் என்று மக்களிடத்திலே சென்று சேர்ந்திருக்கிறதோ அந்த தீண்டத்தகாத இயக்கத்துக்கு முகவரி தருவதற்கு துடித்துக் கொண்டிருக்கிறார். அதுவும் கூட்டணி இல்லைன்னு அறிவிச்சாரு. அந்த ஈரம் காய்வதற்கு முன்பாக டெல்லியில் போய் சரணடைந்தாரு. 3 கார் மாறி போனாரு. அவரே ஒப்புதல் வாக்குமூலத்துல சொல்றாரு, நான் 3 கார் மாறி தான் போனேன், தவழ்ந்தா போனேன்னு கேட்கிறாரு. இப்படியெல்லாம் அவரே பேசுவது மக்களிடத்திலே ஒரு கேலி கூத்தாக இவருடைய பேச்சுக்கள் எல்லாம் போய் சேர்ந்திருக்குது. இது தொடர்ச்சியான வீழ்ச்சியை அதிமுகவுக்கு தரும் என்கிற உண்மை தெரியாமலேயே எடப்பாடி பழனிசாமி, அல்லது உண்மை தெரிந்தும் அதிமுகவை கபலீகரம் செய்ய வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி நகருகிறார் என்பதையெல்லாம் தமிழ்நாட்டு அரசியல் களத்துல மக்கள் ரொம்ப கவனமா பாக்குறாங்க. அதனாலதான் அமித்ஷா சொல்றாரு, மக்களாலதான் வீழ்த்த முடியும், என்னால வீழ்த்த முடியாது அப்படிங்கிற கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குறாரு. திமுகவுக்கு எந்த பயமும் இல்லை, எந்த சலசலப்பும் திமுக கூட்டணியில இல்லை. நாளுக்கு நாள் வலுவாகிக்கிட்டே போகுது. அதனாலதான் நான் தொடக்கத்திலேயே சொன்னேன், புதிய புதிய கட்சிகள் வந்து சேர்ந்து கொண்டே இருக்கிறது கூட்டணியில. சீட் ஷேரிங்க கொடுக்க முடியாத அளவுக்கு அந்த கூட்டணி ஜாம் பேக்ட் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் கூட்டணி கட்சிகள் வந்து சேராதீங்கன்னு அறிவிக்க முடியாத அளவுக்கு தான் ஒரு சூழல் இன்றைக்கு திமுக கூட்டணியில இருக்கு. ஆனா இங்க என்ன நிலைமை? வாங்க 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 வாங்கன்னு ஒரு மிகப்பெரிய சிவப்பு கம்பளத்தை விரித்து வரவேற்றுக் கொண்டிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. கடை விரித்தார் கொள்ளுவார் இல்லைன்னு சொல்லுவாங்க. அந்த நிலைமையில இருக்கு அதிமுக கூட்டணி. யாராவது வர்றாங்களா? யாராவது வருவதற்கு தயாரா இருக்கிறாங்களா? இருக்கிற தேமுதிக கூட பிச்சுக்கிட்டு போயிருங்கிற மனநிலையில இருக்கு. இப்படிப்பட்ட சூழல் தான் இன்றைக்கு அதிமுக கூட்டணியில இருக்கிறது. இதை பார்த்து திமுக பயப்பட வேண்டிய அவசியம் எங்கிருந்து வருகிறது? திமுகவுக்கு எந்த பயமும் தேவையில்லை. திமுக ஏற்கனவே இலக்கை நிர்ணயித்திருக்கிறது. வெல்வோம் 200, படைப்போம் வரலாறுன்னு ஏற்கனவே அவங்க சொல்லிட்டாங்க. திமுக 200 தொகுதிகளுக்கு அதிகமான இடங்களில் நிச்சயம் வெற்றி பெறும்.
நன்றி தோழர், நிறைய நல்ல தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.